நந்தகுமார், நம்ம மாற்றுக்கருத்து வாங்கிட்டு வரேன். திரு பொன்ராஜ், எப்படி பார்க்குறீங்க இந்த மோதலை?
இது தோழர் கனகராஜ் அவர்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு மாநில உரிமைங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ம்
ஆனால் எங்கே வந்து சிக்கல் வருதுன்னா, இன்னைக்கு அந்த தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களே படிக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிஎம்ஸ்ரீக்கு உண்டான 2000 கோடி ரூபாய் வந்து எங்களுக்கு அலாட் பண்ணதில் டைவர்ட் பண்ணுறாங்கிறத ஆரம்பிக்கிறாங்க அவங்க.
ம் ம்
இந்த பிஎம்சி ஸ்கூல் என்னன்னு பார்க்க போனோம்னா, இந்த இருக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கைக்கு உதாரணமாக விளங்கக்கூடியவாறு பள்ளிகளை 14,500 பள்ளிகளை வந்து ஒட்டுமொத்தமாக இந்தியா பூரா நிர்ணயிக்கிறாங்க. அதில் தமிழ்நாட்டுக்கு வந்து சற்று ஏறக்குறைய நம்ம ஒப்புதல் கொடுத்தோம்னா ஒரு 250 பள்ளி கிடைக்கும். மீதி 14,250 பள்ளிகள் மற்ற மாநிலத்திலையும் நடக்கும். அப்போ இது வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் எப்படி வந்து ஒரு அரசாங்க பள்ளியினால மாற்றம் அடைய முடியுங்கிறதுக்கு ஒரு உதாரண பள்ளிகள்.
ம்
அப்போ இந்த பிஎம்ஸ்ரீ ஸ்கூலுக்காக தான் அந்த லெட்டர் எழுதுறதை பற்றி கூட ராஜீவ்காந்தியும் பேசினாங்க, சூர்யாவும் பேசினாங்க. அப்போ அந்த லெட்டரில் கூட அவங்க என்ன எழுதுறாங்க, நம்மளுடைய சீஃப் செக்ரட்டரி வந்து எஜுகேஷன் செக்ரட்டரிக்கு எழுதும்போது, based on the recommendation of the committee நாங்கள் எவாலுவேட் பண்ணுவோம், டிசைட் பண்ணுவோம், யோசிப்போம்னா எழுதலை.
ம்
Based on the committee we will sign the MOU at the beginning of the academic year 2024-2025.
ம்
அப்போ எந்த பீரியட்ல நாங்க இதுக்கு கையெழுத்து போடுவோங்கிறது முதல் கொண்டு அதில் அனௌன்ஸ் பண்ணிட்டு, அதனால மூணாவது தவணையும் நாலாவது தவணையும் எங்களுக்கு ரிலீஸ் பண்ணுங்கன்னு எழுதுறாங்க.
ம் ம்
அதுல based on the committee we will decide or we will evaluate further அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா இதுல பிரச்சனையே கிடையாது. அதை தான் வந்து இங்க பிரதானம் வந்து Dharmendra pradhan சொல்றார். ஆனா Dharmendra pradhan வந்து இந்த மாதிரி அன்சிவிலைஸ்டா இருக்காங்கிற வார்த்தை வந்து யாராலும் ஏத்துக்க முடியாது. ஏன்னா அது வந்து மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை நீங்க அனுப்பும்போது அவங்கள நீங்க அன்சிவிலைஸ்டுன்னு சொல்றது வந்து ஏற்புடையதில்லை.
ம் ஓகே.
ஏன்னா இப்ப இதே வந்து பாரதிய ஜனதா அந்த பாராளுமன்றத்தில் இருக்கும்போது அவங்க எந்த அளவுக்கு வந்து எதிர்ப்பு குரலை வந்து அதே பாராளுமன்ற வளாகத்துல ஓங்கி ஒலிச்சிருக்காங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம்.
ம்
அடுத்தது இப்ப இந்த பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்னு வரும்போது இது எஸ்எஸ்ஏக்கு கீழே வருது, அந்த தேசிய கல்விக் கொள்கைக்கு கீழே வரனால நீங்க தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கலன்னா உங்களுக்கு இந்த பணம் கிடைக்காதுங்கிறதா இங்க எல்லா.
ரைட். இல்லை நந்தகுமார், நம்ம இதை வந்து ஆண்டு கணக்கில் நிறைய விவாதிச்சிட்டோம். இப்போ என்னன்னா, மும்மொழி கொள்கை வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடு. அவங்க நீங்கள் கற்றுக்கங்க, ஏன் பொண்ணு கூட மராத்தி படிச்சாங்க மூணாவது மொழியா, தமிழ்நாட்டில் மட்டும் உங்களுக்கு என்ன பிரச்சனை, வேணும்னே ஏன் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு உள்ளேயும் பேசுறாரு, வெளியே செய்தியாளர் சந்திப்புலையும் பேசுறாரு. அப்போ மும்மொழி கொள்கையை கட்டாயம் நீ கத்துக்க, என் பொண்ணு மராத்தி படிக்குது ஹிந்தி படிக்கல, நீ ஏன் ஹிந்தி ஹிந்தின்னு சொல்றேன்னு அவர் சொல்றாருல, அதை ஏன் நம்ம மேலே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு அவங்க துடிக்கிறாங்க ஒத்திசைவு பட்டியலில் இருக்கும்போது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இதை தர்மேந்திர பிரதானுடைய பெண்ணோ வேற யாரோ வந்து மராத்தி படிக்கிறாங்களோ இல்லை வந்து இங்கே திமுக காரங்க யாரும் வந்து ஹிந்தி படிக்கலைங்கிறதோ இங்கே முக்கியம் இல்லை.
ம் ம்
நீங்கள் படிக்க படிக்காமல் போங்க, அது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம்.
ம்
நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையை இப்போ தோழர் கனகராஜ் அவர்கள் சொன்ன மாதிரி மாநிலத்துக்கு முழுக்க முழுக்க உரிமை இருக்குது, ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும்.
ம்
இப்போ இதனால் வரைக்கும் இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஹிந்தி திணிப்புங்கிறது கல்விக் கொள்கையாக இருந்துச்சு.
ம் ம்
அப்போ நம்ம அதை ஏற்றுக்கல, அதனால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதே தேசிய கல்விக் கொள்கையை நம்ம ஏற்றுக்காமையும் நிராகரிக்கலாம். ஆனால் பிரச்சனை எங்கே வருதுன்னா, நான் கிணறு வெட்டுறதுக்காக காசை கொடுங்கன்னு கேட்குறேன்.
ம்
ஆனா நான் கிணறு வெட்ட மாட்டேன் அப்படிங்கிறேன். அங்கதான் இங்க சிக்கல் வருது.
ம்
அப்ப நீங்க வாங்குற காசு கிணறு வெட்டுறதுக்குன்னா நீங்க கிணறு வெட்டினா காசு கொடுக்குறோம்.
இல்ல இல்ல இல்ல
ஒரு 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 நிமிஷம்,
சரி சரி.
இல்ல ஒன்றே ஒன்றே
அதுதான் இங்க ஒரே நிமிஷம்
ஒரு
ஒன்றே ஒன்று.
தோழர், நான் முடிச்சிடுறேன்.
இல்ல இல்ல, ஒரு சின்ன குறி, நீங்க பதில் சொல்லிருங்க.
இல்ல இல்ல, அவரு
என்ன?
நீங்க சொன்னா மட்டும்தான்.
பொதுவாக அரசியல் விமர்சனம் வந்திருக்காரு. அதனால் மக்களுக்கு நாங்கள் அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா அவர் இப்போ சூர்யா பேசினா கூட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் நாங்கள் விட்டுறலாம். ஏன்னா இப்போ பாஜக அம்பலப்படும். அவர் எனக்கு யாருன்னே தெரியாது, கிணறு வெட்டுற ஏதோ கேட்குறாரு. அவரோட அறிவு நாணயத்துக்கே இதை விட்டுறேன். கடந்த காலங்களில் பிஎம்ஸ்டி ஸ்கூல் வர்றதுக்கு முன்னாடி சமஸ்கரா சிக்ஸாங்கிற ஃபண்டு ஒதுக்குறாங்களே, இந்த ஃபண்டு எப்படி ஜென்ரேட் ஆகும்னு சொல்லுங்க அவரை.
இல்ல அதுதான் நியாயமான கேள்வி ராஜீவ்காந்தி, நான் பதில் சொல்றேன்.
சார் சார் நான் கேட்டேன், சொல்லுங்க சொல்லுங்க.
அப்ப இந்த சமக்ர சிக்ஷா அபியான்ங்கிறது 2018 அதுல 3 ஸ்கீம் இருக்கு. சர்வ சிக்ஷா அபியான், ராஷ்டிரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான், அடுத்தது centrally sponsored scheme on teacher education.
மத்திய teacher education. S,
இந்த 3 ஸ்கீமையும் 2018 இதே வந்து ஜாயிண்ட் செக்ரட்டரி அத்தனை மாநிலங்களும் யூனியன் டெரிட்டரி இருக்கக்கூடிய கல்வித்துறை செக்ரட்டரிக்கு வந்து அனுப்புறாங்க. இந்த மூணையும் நம்ம இன்டகிரேட் பண்றோம்.
ம்
ஏன்னா இது வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பர்பஸ்க்காகவும் பட்ஜெட் அலோகேட் பண்றதுக்காகவும் இதை மானிட்டர் பண்றதுக்காகவும் இதை வந்து ஒன்னா நம்ம உள்ளார கொண்டு வரோம் அப்படிங்கறத இதை கொண்டு வராங்க.
ம் ம் ஓகே.
அப்போ இன்னைக்கு நீங்க அதுல போயிட்டு நீங்க வந்து
ஒரே அழகான பதில் சொல்லிட்டாரு.
ஒரு நிமிஷம், ஒரு கேள்வி மட்டும்.
இல்ல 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 சார், ப்ளீஸ் ப்ளீஸ்.
இல்ல இப்ப ஒவ்வொரு கேள்விக்கா பதில் சொல்லிடலாமா இல்ல எப்படி?
சரி சரி, இருங்க இருங்க, அவர்
இல்ல இல்ல இல்ல
ஒரு
பேசட்டும்.
இல்ல இல்ல, ரொம்ப முக்கியம்.
இல்ல
நீங்க அதாவது
சரி, முடிச்சிருங்க,
கேளுங்க,
இது திமுக கருத்து, இது bjp கருத்து.
முடியுங்க, சின்னதா.
அவர் சொல்றாருல, இந்த இப்ப நீ பொதுமக்கள் இல்ல, நீ வலதுசாரி ஆதரவாளர்.
இது என்னுடைய பொதுமக்களுடைய கருத்து. நான் பொதுமக்களுடைய கருத்து, நீங்க ஏன்
சரி சரி சரி
நான் வர்றேங்க வர்றேங்க.
ஸ்டாம்பிங் பண்றீங்க?
சரி சரி, ஓகே ஓகே ஓகே,
இல்ல இல்ல என்ன சொல்றேன்,
இல்ல இது ஏற்றுக்க முடியாத வாதம்.
சொல்லிருங்க சொல்லிருங்க ராஜீவ்காந்தி.
அந்த அந்த இல்ல இல்ல
ஓகே ஓகே,
இதுதான் பாசிசம்.
நீங்க ஒரு கருத்து சொல்லும் போது ஏத்துக்கணும்,
இல்ல, இதுதான் பாசிசம்.
ஏங்க ஏத்துக்க
கருத்து சொல்லவே விட
கருத்தை ஏத்துக்கணும்
முடியாதுங்க, அது ஏத்துக்க முடியாது.
மாட்டேன்,
ராஜீவ் காந்தி.
சரி,
இதுல என்ன இருக்கு?
கருத்து சொல்லவே விட
யாரா
இருங்க இருங்க இருங்க
மாட்டேன். இதுதான்
இருந்தா
இல்ல
பாசிசம்.
இருங்க இருங்க, சொல்லிருங்க ராஜீவ்காந்தி, சொல்லுங்க, சொல்லிருங்க,
இல்ல,
இல்ல, இதுதான்
முடிச்சிருங்க.
வலதுசாரி கருத்தை நோ நோ, பாயசமா பாயாசமா பாத்துக்கலாம்.
பாசிசம். இது நீங்க விடுறீங்க. இல்ல இல்ல, அவங்க கருத்து அவங்க சொல்லட்டுமே, இது
இல்ல இல்ல
சரி, ஓகே,
உங்க கருத்துன்னு இவங்க எதுக்கு சொல்றாங்க?
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இல்ல இல்ல,
முடிங்க, சுருக்கமா முடிங்க, அவர் பேசட்டும்.
இப்ப ஒரே நிமிஷம், ராஜீவ்காந்தியினுடைய இதுக்கே நான் வரேன். இப்ப திமுகவோ இல்ல பாரதிய ஜனதா தான் இங்க கருத்து வைக்கணுங்கிற அவசியம் இருக்கா? ஒரு பொதுமக்களா நான் வந்து கருத்து வைக்க கூடாதா?
அவசியமே இல்லை.
அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஐயா வர்றேன், நான் முடிச்சிடறேன்.
சட்டம் போட்டிருக்கீங்களா தமிழ்நாட்டுல? ஒரு கட்சியை சார்ந்த நபர் மட்டும்தான் வந்து அவங்க வந்து பொதுநலன் கருத்தை வைக்கணும், தனிப்பட்ட முறையில் யாரும் பேசக்கூடாதுன்னு வச்சிருக்கீங்களா?
சரி, அப்படிலாம் இல்ல.
தமிழரசன் தமிழரசன்,
ஓகே, முடிச்சிருங்க முடிச்சிருங்க
அப்ப பாரதிய ஜனதாவுக்கு உங்களுக்கு என்ன
இல்ல தமிழரசன்,
முடிச்சிருங்க,
வித்தியாசம் இருக்கு?
இல்ல இல்ல இல்ல, ரொம்ப சுருக்கமா முடிக்க முடியாது தமிழரசன்.
நீங்க அவங்க மேல பழி போடும்
முடிங்க முடிங்க.
இல்ல, ரொம்ப சுருக்கமா முடிக்க முடியாது,
போது உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கு?
இல்ல இல்ல, சொல்லுங்க சொல்லுங்க.
அதை நம்ம கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு
ரொம்ப ரொம்ப சுருக்கமா முடிக்க முடியாது.
இல்ல இல்ல, எனக்கு இன்னொரு விருந்தினர் இருக்காரு
வரோம்ல.
இல்ல இல்ல,
வைக்கக்கூடிய வாதம் நியாயமா இல்லையான்னு தான் பார்க்கணும்.
ராஜீவ்காந்தி, நான் கருத்து வாங்கிட்டு கூட வரேன், நீங்க முடிச்சா சொல்லுங்க.
அது அதாவது
வெயிட் பண்ணுங்க, சொல்லுங்க.
வாதத்துக்கு பதில் சொல்லுங்க நீங்க, அவ்வளவுதான்.
எஸ் எஸ், நான் கேட்ட கேள்வி, நான் கேட்ட கேள்வி, நான் கேட்டேங்க.
நம்ம வைக்கக்கூடிய வாதத்துக்கு பதில் சொல்லுங்க. அடுத்தது நான் முடிச்சிடுறேன், உங்களுடைய நேரத்துல நீங்க
முடிச்சிருங்க,
இல்ல
பேசுங்க ராஜீவ்காந்தி.
கேளுங்க ராஜீவ் காந்தி.
இல்ல இல்ல இல்ல, இது முக்கியமானது.
ஒரே நிமிஷம், நான் இதை
சரி, கேளுங்க ராஜீவ்காந்தி, சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க, அவர் பதில் சொல்லட்டும்.
ஏங்க, நான் அவர் பேச நீங்க பேச கத்த முடியாதுங்க.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
கேளுங்கன்னா புரியல எனக்கு. நீங்க இடம் கொடுத்தா கேட்க முடியும். சர்வ சிக்ஷா அபியான் இருந்தது ஒன்று, சமக்கரான்னு மாத்துறீங்க. இது சொன்னா இந்த டீச்சர்ஸ்க்கு டெவலப்மெண்ட், டீச்சர்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கு எப்படி கிளாஸ் எடுக்க
develop teacher education, centrally
சரி சரி
வச்சு டெவலப்மெண்ட்.
scheme on
ஆமாங்க,
சரி சரி,
teacher
S,
சொல்லுங்க சொல்லுங்க.
education.
ஆ
அந்த கிளாஸஸ் எடுக்கிறத அந்தந்த ஸ்டேட் தான் தீர்மானிச்சது. அந்தந்த ஸ்டேட் தான் டீச்சர்களுக்கு என்னென்ன வகுப்பு எடுக்கணும், டீச்சருக்கு என்ன சம்பளம் ஸ்டேட் தீர்மானிச்சு. இங்கே பிஎம்ஸ்டி என்ன சொல்லுதுன்னா, நியூ எஜுகேஷன் பாலிசியில் டீச்சர் ரெக்யூப்மெண்ட் போர்டு எப்படி இருக்க போகுது, டீச்சர்ஸ்க்கு என்ன கிளாஸ் எடுக்க போறாங்க, டீச்சர்ஸ்க்கு என்ன உடை உடுத்த போறாங்க, ஹெட் மாஸ்டர் யாரு, எத்தனை கிலோமீட்டருக்கு பள்ளி, அவர் ஏன் சமஸ்கிருதம் மட்டும் ஓத போறான்னு சொல்லுது. அதை சொல்லுங்க போல.
சரி, ரைட்.
இல்ல இல்ல, இது வந்து முற்றிலும் மாறுபட்ட கருத்தை அவர் கொடுத்துட்டு இருக்காரு.
ஏ என்ன மாறுபட்ட
சரியான தகவலை கொடுக்குறாரு.
அதெல்லாம் இல்ல,
கருத்து?
சரி ஓகே
இப்ப
முழு பூசணிக்காய் சுதந்திரம் நினைக்காதீங்க.
ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
பிஎம்சிங்கிறது திருப்பி திருப்பி இப்ப ராஜீவ்காந்தி சொல்லக்கூடிய கருத்து பொதுமக்கள் எல்லாருமே போய், ஏன்னா இதுக்கு NEP 2020 policy document public டொமைன்ல இருக்கு, நீங்க அதை போய் எடுத்து பார்த்தாங்கன்னாவே மக்களுக்கு விளக்கம் கிடைச்சிரும்.
எஸ் இருக்கு பாருங்க. 21 பார்க்க சொல்லுங்க.
சரி, ஓகே.
அப்போ இந்த பிஎம்சி ஸ்கூலை வந்து நீங்க நடைமுறைப்படுத்துனீங்கன்னா இந்த 2000 கோடி விடுவிக்க போறாங்க.
ம்
ஆனா நாங்க ஸ்கூலை கொண்டு வர மாட்டோம், காசை மட்டும் கொடுக்கணும். அதுக்கு தான் கேட்ட கிணறு வெட்ட மாட்டோம், ஆனா கிணறு வெட்ட காசை கொடுனா எப்படிங்கிறது தான்.
சரி, ஓகே ஓகே
மன்னிக்கணும் மன்னிக்கணும். இல்ல இல்ல,
அடுத்தது இப்ப வந்து
ஓகே, இருங்க இருங்க
எதுல இருக்குங்க? இல்ல எதுல இருக்குங்க?
இல்ல நீங்க ஒரு
எதுல இருக்கு?
இருங்க இருங்க இருங்க.
நிமிஷம்.
எதுல இருக்கு?
அடுத்தது இப்ப த்ரீ லாங்குவேஜ் பாலிசி கொண்டு வராங்க.
எதுல இருக்கு? நான் கேட்பேன் எதுல இருக்கு? ஏங்க இவரும் சொல்ல அவரும் சொல்ல பொய்
சரி,
ஒரே நிமிஷம் இருங்க ராஜீவ்காந்தி,
சொல்றா.
இருங்க
எதுல இருக்குது?
நீங்க எல்லாரும் பேசும்போதும் வழி
இருங்க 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 இருங்க.
அப்புறமா பதில் சொல்லுங்க.
பறிக்காதீங்க. ஒரே நிமிஷம்.
சர்வ சிக்ஷா அபியான்ல இருந்ததை சமக்கரா மாத்தி பிஎஃப்சி எப்ப வந்துச்சு?
இப்ப உங்க ரவுண்டுக்கு வரும். ரைட்,
சரி
அதான் கேக்குறோம்.
2018லயே வந்துச்சு.
18 என்ன ஆக்ட்? என்ன ஆக்ட் காட்டுங்க.
2010 என்ன ஆக்ட் இருக்கு நீங்க போய் சார்
என்ன ஆக்ட் காட்டுங்க. ஆக்ட் காட்டுங்க. ஆக்ட் காட்டுங்க.
ஆக்டே இல்லைங்க, இது
ரூல்
சார் நீங்க
ஆக்டே இல்லைங்க.
ஆக்ட் காட்டுங்க.
ஐயோ,
ஆக்ட் காட்டுங்க.
சரி, முடிய
ஒரே நிமிஷம்.
ஆக்ட் காட்டுங்க
முடிய முடிய.
சர்வ சிக்ஷா அபியான் போயிட்டு இவரு
ஒரே ஒரு கேள்வி இவர்கிட்ட.
ஆ
department of school education and லிட்ரஸிங்கிற website க்கு போய் பார்க்க சொல்லுங்க அவரை.
சார். ஆக்ட் காட்டுங்க சார்.
அதில் இல்லை,
எதுவுமே பார்க்காம நீ காமி நீ காமி நீ காமினா அப்ப நீங்க எதை தான் படிக்க
ஆக்ட் காட்டுங்க சார். ஆக்ட் காட்டுங்க சார்.
சரி
போறீங்க?
சார் ஆக்ட் காட்டுங்க சார்.
நீங்க எதை தான் நீங்க கொண்டு வரீங்க?
சரி, நந்தகுமார்.
சார் எனக்கு ஓப்பன் வேணாம். எனக்கு ஓப்பன் வேணாம்.
சரி
ஆக்ட் காட்டுங்க சார்.
இல்ல இப்ப அடுத்தது இப்ப த்ரீ லாங்குவேஜ் பாலிசின்னு கொண்டு வரோம்.
எனக்கு ஓப்பன் காட்டுங்க. ஆக்ட் காட்டுங்க சார்.
சரி சரி சரி,
ஆக்ட் காட்ட சொல்லுங்க சார்.
பயப்படாதீங்க, பேசுங்க,
த்ரீ லாங்குவேஜ்
ஆக்ட் காட்ட சொல்லுங்க.
இருங்க இருங்க.
பயப்படாதீங்க.
இப்ப ஒரு நிமிஷம். இப்ப த்ரீ லாங்குவேஜ் பாலிசின்னு கொண்டு வரோம்.
ம்
இப்ப த்ரீ லாங்குவேஜ் நான் தான் ஏற்கனவே நான் என்னுடைய ஸ்டாண்ட கிளியரா சொல்லிட்டேன்.
சரி, சுருக்கமா சுருக்கமா.
ஏத்துக்கிறது ஏத்துக்காதது மாநிலத்தினுடைய உரிமை.
ஓகே.
அப்ப இந்த மூணு லாங்குவேஜ்ங்கும் போது இப்ப த்ரீ லாங்குவேஜ் பாலிசி தமிழ்நாட்டுல இல்லையா?
ம்
பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் இல்லையா இப்போ?
இருக்கு.
அப்புறம் என்ன போய் இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு மட்டும்தான் அப்ப நீங்க வந்து ஹிந்தி திணிப்பா? நான் சொல்றேன் நீங்க இந்தியே வேண்டாங்கிற.
ம்
ஹிந்தி கிடையாது தமிழ்நாட்டுல, சமஸ்கிருதமும் கிடையாது.
ம் ம்
திராவிட மாடல் ஆட்சி தானே. திராவிட குடும்ப ஒளி குடும்பத்துல இருந்து ஒரு மொழியை கொடுங்க.
ம்
நீங்க ஏன் திருப்பி திருப்பி இது இந்தி திணிப்பு
அவங்க அப்படி சொல்லுங்க.
சரி.
இந்தி திணிப்புங்கிறீங்க? நான் அதை தான் சொல்றேன், இது இந்தி திணிப்பு இல்ல, தமிழ் திணிப்பு.
ம் எங்க தமிழ் திணிப்பு?
1வதுல இருந்து 5வது வரைக்கும் கட்டாயம் அனைத்து பாடங்களையும் தமிழ்ல
நோ நோ நோ
10வது வரைக்கும்.
படிக்கணுங்கிறது தேசிய கல்விக் கொள்கை.
10வது வரைக்கும்.
நோ நோ, இல்ல அப்படி இல்ல.
ஒண்ணு இல்ல இல்ல நீங்க படிங்க.
இல்ல இரு, நான் படிக்கிறேன். வெயிட் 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 வெயிட், நான் படிக்கிறேன்.
இல்ல 1வதுல இருந்து 5வது வரைக்கும், முடிந்தா 8வது வரைக்கும் கொண்டு போங்க.
இது ரொம்ப தவறான ஒரு புரிதல். நந்தகுமார், ஒரு நிமிஷம் இருங்க.
சொல்லுங்க,
வேர் எவர் is possible அப்படிங்கிற வார்த்தை அங்க இருக்கு. எங்கெங்கெல்லாம் சாத்தியப்படுமோ அங்கங்கெல்லாம் தாய்மொழி வழி கல்வின்னு தான் நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில இருக்கு.
நம்ம சாத்தியப்படுத்துவோம் சார், தமிழ்நாட்டுல சாத்தியப்படுத்துவோம் சார்.
வேற எவர் பாசிபிள்னா அங்கதான் ஒரு சூட்சமா இருக்குங்கிறதா எல்லாருடைய கருத்தும்.
அதைத்தான் இருங்க, சூப்பர். நான் இந்த பாயிண்ட்டுக்கு தான் தள்ள வரேன்.
கரெக்டா? ரைட், நன்றி.
அப்போ எங்கேயாவது வந்து இதே தேசிய கல்விக் கொள்கையில ஹிந்தி கட்டாயம் சொல்லியிருக்கா?
ஒரே ஒரு
ஹிந்தி கட்டாயம் சொல்லியிருக்கா?
ஏங்க
ஓகே,
இல்ல,
யாருங்க இவரு?
நன்றி நன்றி.
ஏதாவது ஒரு இந்திய மொழி
இவர் யாருங்க?
ஓகே
இவர் யாருங்க?
இல்ல.
ஓகே,
எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
சரி, நன்றி நன்றி.
இல்ல
இல்ல இல்ல,
கேட்டா கருத்து
நான் ஒரு ரெண்டு பாயிண்ட்
ரொம்ப நேரம்
கருத்துங்கிறார். யாருங்க அவரு?
மட்டும் சொல்லிடுறேன்.
காத்திருக்காரு. முடிங்க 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 முடிங்க,
இல்ல ஒரே இப்ப அடுத்தது வந்து தோழர் கனகராஜ் வந்து அவர் எஸ்சி எஸ்டிக்கு பத்தி அந்த ஸ்கீமை சொல்லும் போது இதே எஸ்சி சப்ளானுடைய ஃபண்டு வந்து 2023 அறிக்கையின் பிரகாரம் அதுக்கு முந்தின 6 வருஷத்துல 5518 கோடி பயன்படாம திருப்பி
சுருக்கமா சொல்லுங்க.
திருப்பி அனுப்பிட்டாங்க தமிழ்நாடு அரசு.
அனுப்பிச்சிருக்காங்க. 2021-22 மட்டும் 2418 கோடி ரூபாய் அந்த எஸ்சி மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு, அதாவது 7%
ரைட்
ஒரு நிமிஷம்,
75,900 கோடியில 7% அமௌண்ட் திருப்பி பார்க்கிறாரு.
ஒரே ஒரு நிமிஷம்,
தோழர் சொன்னாரு 0.7% எவ்வளவு பாருங்கன்னு. ஆனா நம்ம 7% எஸ்சி மக்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டு பணத்தை யூஸ் பண்ணாம திருப்பி அனுப்பிச்சிருக்கோம்.
ஒரே ஒரு விஷயம்.
ரைட்,
அப்ப இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குல்ல
ஒரே
நன்றி நன்றி. சுருக்கமா சுருக்கமா
அதுக்கப்புறம் கவுன்சில் போடுறாங்க,
இல்லை, சுருக்கமாக
முடிங்க, நான் போகணும்.
அந்த பணத்தை எப்படி ஸ்பெண்ட் பண்றதுன்னு
தாங்க. இல்லைங்க,
இல்ல இருங்க இருங்க,
படிக்க.
இவங்க சரி 7% திருப்பி அனுப்புனாங்க, 8% திருப்பி அனுப்புனாங்க.
சூர்யா சூர்யா.
நான் சொன்னது அந்த 60% 4200 கோடி கொடுக்கறதுக்கு 1700 கோடி கொடுத்தீங்களே, அதுலேருந்து எஸ்சி எஸ்டி சப்ளான்லேருந்து அதை எடுக்க முடியுமா? அதை எடுக்க முடியுமா? கல்விக்கு எடுக்க முடியுமா?
சார்?
இப்ப ஒரே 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 ஒரு நிமிஷம், ஒரே ஒரு
கல்விக்கு இல்ல, எஸ்சி ஒரு
சரி சரி, ஓகே
நிமிஷம்.
நிமிஷம் தோழர், நான் சொல்றதை மட்டும் நீங்க வாங்கிக்கங்க.
நான் நீங்க கேட்டது மாதிரி தான் கிணறு வெட்ட அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? அதனால சாப்பாட்டு கொடுங்கன்னா நான் வீடு கட்ட கொடுத்தேன்னு நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
கொடுக்க கூடாதுங்கிற நானு.
நான் கேட்கறது ஒரே ஒரு நிமிஷம்,
நீங்க எஸ்சி மேம்பாட்டுக்காக ஏன் செலவு பண்ணலன்னு கேக்குறேன்.
ஒரே ஒரு நிமிஷம் சார்.
அது மட்டும் இல்ல, 8800 கோடி எஸ்சி அல்லாத திட்டத்துக்கும் செலவு பண்ணிருக்கீங்க.
அதுக்கு என்ன பதில்? இல்லை இல்லை ஒரே
அதுதான் ஆர்டிஐல தெரிய வருது.
ரைட்,
இல்லை இல்லை இல்லை
இதை யாரு கேள்வி கேட்கறாங்கன்னா
ஓகே ஓகே. இல்ல இல்ல, நீங்க அடுத்த சுற்றுல கூட
இல்லைங்க, அவர் தப்பா சொல்றாரு.
சிபிஎம் எம்எல்ஏ சின்னதுரை சார் தான் இதை
பேசுங்க.
அவர்
கேட்டார்.
ரைட், ஓகே, நன்றி
அப்போ
அவர் அவர் அவர்
நன்றி.
சிபிஎம் எம்எல்ஏ தான் இந்த கேள்வியை
ரைட், ஓகே
தப்பு
எழுப்பினார்.
ஓகே. இல்ல
தப்பு தப்பா சொல்றாரு.
இல்ல, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல நியூஸாவே வந்திருக்குது.
இருங்க நந்தகுமார்.
நான் தப்பு
Okay,
சார் இருங்க சார், இருங்க சார்.
பேசல, பப்ளிக் டொமைன்ல இருக்க இன்ஃபர்மேஷன்
right right right
இல்லை சார், நான் கேட்டது அதாவது இது உங்கள் நிர்மலா சீதாராமன் பதில் சொன்ன மாதிரி கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயிலுக்கு ஏன் பணம் கொடுக்கலைன்னா, நான் சென்னை மெட்ரோ ரயிலுக்குன்னு ஆரம்பித்தாங்க.
ஷேர் பண்றேன்.
என்னங்க நான் கோவையும் மதுரையும் கேட்குறேன், நீங்கள் மெட்ரோ ரயில் தானேன்னு சொன்னீங்க. நான் சொன்னது எஸ்சி எஸ்டி போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்கு கொடுத்த பணத்தை ஏன் கட் பண்ணீங்க? நீங்கள் செலவழிக்கலைன்னு சொல்கிறீங்க. 75 60ஆக மாற்றிட்டு 60ஐயும் ஒழுங்காக கொடுக்காம ஏமாத்துறீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா இதை கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அது செலவழிக்கலைன்னு அவங்க இதையும் கொடுத்துட்டு அதை பேசுனீங்கன்னா உங்களுக்கு அதில் ரைட் இருக்கு.
right, நன்றி நன்றி.
நானும் உங்க புள்ளியிலே தான் இருக்கேன் தோழர், நானும் உங்க
சரி, நன்றி நன்றி நன்றி.
இல்லை இல்லை இல்லை,
சரி,
புள்ளியிலே தான் இருக்கேன்.
அது வேற, அது வேற, அது மடைமாற்றம்.
நான் வரேன் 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 நந்தகுமார், இருங்க இருங்க வரேன். திரு நிறைவா உங்க கருத்தை சொல்லுங்க, மறுப்பு சொல்லுங்க.
இல்ல இல்ல, கருத்துக்கு பதில் சொல்ல.
வரேன் வரேன், அடுத்து வரேன், அடுத்து உங்ககிட்ட தான் வரேன் வரேன்.
அடுத்தது இப்ப சார் சொல்லும் போது கூட, பொன்ராஜ் சார் சொல்லும் போது சொன்னாரு, பொய் வந்து அங்க பாராளுமன்றத்துல இருந்து இங்க நம்மளுடைய மேடை வரைக்கும் பேசுறாங்கன்னு.
ம்
அவர் வந்து அறிவார்ந்தவர், அவர் வந்து கவர்மெண்ட் போஸ்டிங்லாம் இருந்திருக்காது.
ம்
எங்கேயாவது வந்து இந்த மாதிரி தமிழ்நாடு வந்து அட்டஸ்ட் பண்ணியிருந்து ஒரு அட்டாச்மெண்ட் லெட்டர் கொடுத்திருந்தா ப்ளீஸ் ஃபைண்ட் அனெக்ஷர்னு போட மாட்டாங்களா? லெட்டர்ல மெயின் பாடியில ப்ளீஸ் ஃபைண்ட் அட்டாச்மெண்ட் போட மாட்டாங்களா?
ம்
வெறும் மொட்டையா ஒரு கடிதத்தை எழுதிட்டு நாங்க வந்து சும்மா ஒரு பாலிசி பேப்பர் அனுப்புவாங்களா? எந்த கவர்மெண்ட் ஆபீஸ்லயாவது இருக்காது.
ம்
இதே 2018 எடுக்கும் போது அவங்க கான்செப்ட் பேப்பர் கூட அனுப்பிச்சுதானே அந்த லெட்டர் அனுப்பிச்சாங்க. அப்போ இது என்ன அர்த்தம்?
அதுக்கடுத்து ஏன் ரெண்டு லெட்டர் அனுப்புறீங்க?
சரி சரி, இருங்க இருங்க இருங்க.
ஒரு நிமிஷம் இருங்க ராஜீவ் காந்தி.
இல்ல இல்ல, நீங்க சொல்லுங்க.
அதுக்கடுத்து ரெண்டு லெட்டர் அனுப்புறீங்க.
வெயிட்.
அப்ப அவர் வந்து சொல்லும் போது ரொம்ப வந்து உண்மையை பேசுற மாதிரி பேசுறாங்க. ஆனா நம்ம வந்து உண்மையை பேசும்போது நமக்கு, நான் திருப்பி அதான் சொல்றேன், பாரதிய ஜனதாவோ திமுகவோ எனக்கு அதை பத்தி கவலை இல்லை.
ம்
தனிப்பட்ட மனிதனா இன்னைக்கு தமிழ்நாடு தமிழர்கள் வளரணும்.
ரைட்
அதுல வந்து நீங்க இல்லாத ஒண்ண
வளர்ந்துதான் இருக்கு சார், வளர்ந்துதான் இருக்கும்.
ரைட்,
இந்தி திணிப்பு, இந்தி திணிப்பு. இவ்வளவு அருமையா படிச்சாரே ராஜீவ் காந்தி, எங்கேயாவது இந்தி தான் மூணாவது மொழி கட்டாயமா இருக்கணும்னு படிக்க தெரியுமா அவருக்கு?
சமஸ்கிருதம் சொல்லியிருக்கேன் சொல்லிட்டேன்.
அத படிச்சாரா?
அதுதாங்க மறைமுக
இது என்னது?
இல்ல இல்ல, அதைத்தான்
திணிப்புன்றாங்க.
இந்தியா முதல் மொழி
சரி,
சொல்ல வரேன்.
ஆயிடுச்சு.
ஓகே,
இல்லாத,
ஹிந்தி முதல் மொழியா இருக்கு.
நன்றி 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 நன்றி
அதாவது நீங்க வந்து ஒரு வாதத்துக்கு மருந்து உண்டு, விதண்டாவாதத்துக்கு மருந்து கிடையாது.
ஹிந்தி முதல் மொழி.
அப்ப நீங்க வந்து இல்லாத ஒண்ணு அரண்டவன்
நன்றி நன்றி.
ஹிந்தி அரசியல் சட்டத்தின்படி முதல் மொழி.
கண்ணுக்கு ஈண்டதெல்லாம் பேயின்னு ஒரு பழமொழி. அப்ப அவங்க திணிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது, திணிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னா இருந்தா தானே,
சரி, நன்றி நன்றி நந்தகுமார். சரி, நன்றி நன்றி.
ஹிந்தி முதல்
சரி, நன்றி.
இல்லாததை வந்து திணிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது?
மொழி சார் அரசியல் சட்டத்தின்படி.
யாரு என்ன வைத்தியம் கொடுக்க முடியும்?
சரி, ஓகே ஓகே.